Hello friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. காவேரி இருந்துட்டு விஜய் கிட்ட ஏதாச்சும் ஹெல்ப் கேட்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நர்மதா விஷயத்திலேயே ஹெல்ப் கேட்க போய் தான் விஜய்க்கு இவ்வளோ பெரிய ப்ராப்ளம், ரொம்ப கஷ்டப்பட்டார் என்னால், திரும்பவும் நம்மளா வாண்டடா போயிட்டு ஹெல்ப் கேட்டு அவருக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா இருந்துட்டு காவேரி எதுக்கு என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு ஒன்றும் இல்லைம்மா, பசுபதியை எப்படி போட்டு தாக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்லவும், நம்ம சாரதா இருந்துட்டு இங்க பாரு காவேரி, உன்னால எதுவுமே பசுபதிக்கு ஆகக்கூடாது, அவனுக்கு என்னாலதான் சாவு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு காவேரி நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இவ எதுக்காக தான் இப்படி பண்றானே தெரியல, ஒரு நேரம் நல்லா பேசுறா, ஒரு நேரம் வெறுப்பேத்துற மாதிரி பேசுறா, எதுக்காக இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா தாத்தா இருந்துட்டு என்னப்பா விஜய் எதுக்காகப்பா இவ்வ இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம விஜய் இருந்துட்டு இல்ல தாத்தா, நான் ஒரு நேரம் நல்லா பேசுறா, ஒரு நேரம் வந்து வெறுப்பேத்துற மாதிரி பேசுறா தாத்தா, இவளை என்ன என்னால சத்தியமா புரிஞ்சுக்கவே முடியல தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துட்டு தாத்தா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாட்டி இருந்துட்டு இங்க பாரு விஜய், காவேரியை பத்தி இனிமே பேசவே பேசாத, நீ இனிமே அவ அவ வந்து உன் வாழ்க்கையில இல்லவே இல்லைன்னு நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கிட்ட சொல்லவும் விஜய் இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. இங்க பாருங்க பாட்டி, விஜய் இல்லாம காவேரி இல்லாம என்னோட வாழ்க்கையே இல்லை, இனிமே என்னோ என்னோட வாழ்க்கையே காவேரி தான், இனிமே அந்த வார்த்தையை மட்டும் என்கிட்ட சொல்லவே சொல்லாதீங்க பாட்டி, காவேரி இல்லாம என்னால வாழவே முடியாது, காவேரி இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ இந்த நிமிஷம் எனக்கு தோணுச்சுன்னா நானும் உயிரோட இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் இருந்துட்டு பாட்டி கிட்ட சொல்லுவோம். பாட்டி பயங்கரமான ஷாக், இங்க பாருடா, நான் உயிரோட இருக்கணும்னு நினைச்சா இனிமே காவேரியை பத்தி நினைக்காம இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி இருந்துட்டு ரொம்பவே கோவமா கிளம்பிடுறாங்க. தாத்தா இருந்துட்டு இங்க பாருப்பா, கல்யாணி ஏதோ கோவத்தோட பேசுறா, அவ பேசுறதெல்லாம் நீ மனசுல எடுத்துக்காத, காவேரி கூட போன் பேசு போன் பண்ணி பேசுப்பா, அவ என்ன நிலைமையில இருக்கிறான்னு தெரியல, அவளுக்கு என்ன பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கானோ அந்த பசுபதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பா தாத்தா இருந்துட்டு விஜய் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் நம்ம விஜய் இருந்துட்டு நடந்த விஷயத்தெல்லாம் தாத்தா கிட்ட சொல்லவும் தாத்தா பயங்கரமான ஷாக்கு, என்னப்பா இப்போ இப்படியெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து ரொம்பவே ஃபீல் பண்றாங்க காவேரி நினைச்சு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா குமரன் இருந்துட்டு காவேரி கிட்ட போயிட்டு இங்க பாருமா காவேரி, நீ எதை நினைச்சும் ஃபீல் பண்ணாத, உன்னோட வாழ்க்கையில எவ்வளவோ பிரச்சனை நடந்துச்சு, கண்டிப்பா உன் வாழ்க்கை சரியாயிடும், நீ ஃபீல் பண்ணாத காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கு ஆஹ் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க நம்ம குமரன் இருந்துட்டு. அதுக்கப்புறம் கங்கா இருந்துட்டு குமரனுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி சொல்லு கங்கா, டைமுக்கு சாப்பிட்டியா, டேப்லெட் போட்டியா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கேட்கவும் கங்கா இருந்துட்டு அதெல்லாம் விடுங்க, அங்க என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு எதுவுமே தெரியாம எனக்கு இங்க மண்டை வெடிக்கிற மாதிரி இருக்குங்க, என்னங்க ஆச்சுங்க, பசுபதி என்னதான் சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா இருந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம குமரன் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லவும் நம்ம ஆஹ் கங்கா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்னங்க சொல்றீங்க, இப்ப அந்த வீடு நமக்கு கிடைக்கவே கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம கங்கா இருந்துட்டு குமரன் கிட்ட கேட்கவும், இல்ல நம்ம சட்டப்படியே பாத்துக்கலாம் கங்கா, நீ எதுக்கும் கவலைப்படாத, கண்டிப்பா எல்லா பிரச்சனையும் முடிச்சுட்டு நான் சீக்கிரமா அந்த வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம குமரன் இருந்துட்டு நிவினுக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்லவும் நம்ம நிவின் பயங்கர ஷாக். சரிங்க அண்ணே, நீங்க ஆஹ், நீங்க அங்கேயே இருங்க, நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் கிட்ட சொல்லவும் யமுனா இருந்துட்டு பயங்கரமா ஷாக்கோட, இங்க பாருங்க நீங்க போகவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்க பாரு யமுனா, தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்க, எங்க- என்கிட்ட பேசவே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட போயிடுறாங்க. விஜய் கிட்ட போயிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லவும் விஜயும் கா- விஜயும் நிவினும் சேர்ந்து ஆஹ் நம்ம ஆஹ் காவேரியை பாக்குறதுக்காக கொடைக்கானலுக்கு கிளம்பிடுறாங்க. இனி என்னென்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.